இப்போ வந்து நம்ம வந்து பூரணத்தை வச்சு அப்படியே ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி குண்டால வேக வைக்கணும். அதுக்கு வந்து எல்லாமே பண்ணி வைக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து இட்லி குண்டால வேக வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இட்லி குண்டால வேக வச்சுக்கலாம். வேக வச்சுக்கலாம், எடுத்து வைக்கலாம். எனக்கு ஷேப்பெல்லாம் வரல, ஏதோ ஒரு ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
All the friends, கொழுக்கட்டை ரெடி. நான் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.